சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்தித்திருக்கின்றேன். இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க போகின்ற விடயம், பாதுகாப்பான பகுதிகள் பற்றிய இஸ்ரேலின் கூற்றுக்கள் முழுமையான பொய். ஹமாஸ் ஒரு மாதத்திற்குள் 13 வெளியேற்ற உத்தரவுகளை பிறப்பித்த இஸ்ரேலிய ராணுவம், ரஷ்யாவுக்கு எதிரான பல சட்டங்களில் கையெழுத்திட்ட ஜெலன்ஸ்கி, இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். காசாவில் நடந்து வரும் யுத்தத்தினால் அதிகளவு பாதிக்கப்பட்டது காசா மக்கள் என்பதை யாராலும் மறுக்க முடியாது. இந்த யுத்தத்தில் தங்களின் உடைமைகளை இழந்து, வீடுகளை இழந்து, தங்களின் அன்புக்குரியவர்களை இழந்து, அடிப்படை வசதிகள், உணவு இல்லாமல் பெரும் அவதிப்படுகின்றனர். இந்நிலையில் இஸ்ரேல் ராணுவத்தின் இடைவிடாத வெளியேற்ற உத்தரவு அவர்களை மேலும் அவதிக்குட்படுத்தி வருகின்றது. இந்நிலையில் ஹமாஸ் போராளி குழுக்கள் ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளது. அதில் காசா பகுதியில் பாதுகாப்பான பகுதிகள் என்று அழைக்கப்படுவதை மறுத்து இஸ்ரேலிய ராணுவத்தின் அத்தகைய கூற்றுக்கள் முழுமையான பொய் மற்றும் ஒரு வகையான ஏமாற்றும் நடவடிக்கை என்று கூறியுள்ளது. ஆயிரக்கணக்கான மக்கள் தங்குமிடங்கள் மற்றும் இடம்பெயர்வு மையங்கள், பள்ளிகள், நிறுவனங்கள் மற்றும் கூடாரங்களில் ஆக்கிரமிப்பு பாதுகாப்பானது என்று வகைப்படுத்தப்பட்ட இடங்களிலேயே கொல்லப்பட்டுள்ளனர் என்பதை உண்மைகள் உறுதிப்படுத்துகின்றன என்று ஹமாஸ் கூறியுள்ளது. இருந்த போதிலும் இஸ்ரேல் ராணுவம் தொடர்ந்து வெளியேற்ற உத்தரவுகளை வெளியிட்டு வருகிறது. தாமதமாக மத்திய கவர்னரேட்டிற்கு, அதாவது மகாசி அகதிகள் முகாம், அல் முசாதார் கிராமம் மற்றும் டெய்ரல் பாலா நகரின் பெரிய பகுதிகள் நெருக்கடியாக இருப்பதாகவும் கூறப்பட்டுள்ளது. இந்த உத்தரவுகள் எங்கள் மக்களின் துன்பங்களை ஆழப்படுத்த இஸ்ரேலின் கொள்கையின் ஒரு பகுதியாகும் மற்றும் அமெரிக்க அரசியல் மற்றும் இராணுவ மறைப்புடன் காசா பகுதியில் இனப்படுகொலை மற்றும் இன சுத்திகரிப்பு குற்றத்தை தொடரும் ஒரு நடவடிக்கை ஆகும் என ஹமாஸ் தெரிவித்துள்ளது. தொடர்ந்து இஸ்ரேலிய ராணுவம் முன்னெப்போதும் இல்லாத வேகத்தில் தெற்கு காசாவிற்கு வெளியேற்ற உத்தரவுகளை பிறப்பித்து வருகிறது என்று ஏபி செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. கடந்த மாதத்தில் உத்தரவுகள் நூறாயிரக்கணக்கான பலஸ்தீனியர்களை ஏற்கனவே நெரிசலான கூடார முகாம்களுக்கு அனுப்பியுள்ளன. இந்த வெளியேற்றங்கள் பலஸ்தீனியர்களை காசாவின் தெற்கு கடற்கரையோரத்தில் உள்ள சிறிய மனிதாபிமான மண்டலத்திற்கு அழுத்துவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சமீபத்திய உத்தரவுகளுக்கு முன்பே முகாம்கள் நெரிசலாக இருந்தன மற்றும் உணவு, தண்ணீர் மற்றும் மருத்துவ பொருட்கள் இல்லாமல் இருந்தன எனவும் கணக்கின்படி ஜூலை 22 முதல் 13 வெளியேற்ற உத்தரவுகள் இஸ்ரேல் ராணுவத்தினால் பிறப்பிக்கப்பட்டுள்ளன எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. யுஎன்னின் கூற்றுப்படி காசாவின் குறைந்தது 84% பகுதிகள் இப்போது வெளியேற்றப்பட்ட பகுதிக்குள் வருகின்றன. மேலும் காசாவில் வசிப்பவர்களில் 90% போரின் போது இடம்பெயர்ந்துள்ளனர் என்று மதிப்பிடப்படுகிறது. ஆகஸ்ட் மாதத்தில் மட்டும் வெளியேற்ற உத்தரவுகள் தோராயமாக 2 நாட்களுக்கு ஒரு முறை வழங்கப்பட்டு கிட்டத்தட்ட 2,50,000 பேர் இடம்பெயர்ந்துள்ளனர் என்று ஐநா கணக்கிட்டு தெரிவித்துள்ளது.
இஸ்ரேலிய ராணுவத்தின் செய்தி தொடர்பாளர் டேனியல் ஹகாரி ஹிஸ்புல்லாவிடமிருந்து ஒரு அச்சுறுத்தலை அகற்ற முன்னேற்றமாக லெபனானை இஸ்ரேலிய போர் விமானங்கள் தாக்குகின்றன என்று தெரிவித்துள்ளார். சிறிது நேரத்திற்கு முன்பு இஸ்ரேலிய ராணுவம் இஸ்ரேலிய எல்லையை நோக்கி ஏவுகணைகள் மற்றும் ராக்கெட்டுகளை வீச தயாராகி வரும் ஹிஸ்புல்லா பயங்கரவாத அமைப்பை அடையாளம் கண்டுள்ளது என்று அவர் கூறினார். இந்த அச்சுறுத்தல்களை அகற்றுவதற்கான ஒரு தற்காப்பு நடவடிக்கையாக இஸ்ரேலிய ராணுவம் லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லா இலக்குகளை தாக்குகிறது. ஏனெனில் அந்த இடங்களில் இருந்தே இஸ்ரேலிய பொதுமக்கள் மீது தாக்குதல்களை நடத்த ஹிஸ்புல்லா திட்டமிட்டுள்ளது என்று அவர் கூறினார். இந்த தாக்குதலின் மூலம் ஹிஸ்புல்லா விரைவில் ராக்கெட்டுகள் மற்றும் ஏவுகணைகள் மற்றும் UAVகளை இஸ்ரேலிய எல்லையை நோக்கி வீசும் என்று அவர் மேலும் கூறியுள்ளார். லெபனானின் தெற்கில் உள்ள லெபனான் குடிமக்களின் வீடுகளுக்கு அடுத்தபடியாக உள்ள இஸ்ரேலிய இலக்குகளை ஹிஸ்புல்லா ஏவ தயாராகி வருவதாக தெரிவித்துள்ளது. இந்நிலையில் ஹிஸ்புல்லா செயல்படும் பகுதிகளில் அமைந்துள்ள பொதுமக்களை அவர்களின் சொந்த பாதுகாப்பிற்காக உடனடியாக தீங்கு விளைவிக்கும் வழியிலிருந்து வெளியேறுமாறு எச்சரிக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பு நிலைமை காரணமாக டெல் அவிவ் மற்றும் அங்கிருந்து புறப்படும் விமானங்கள் இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக இஸ்ரேலிய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. அடுத்து உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி உக்ரைனின் சுதந்திர தினத்தை முன்னிட்டு ரஷ்யாவுக்கு எதிரான பல சட்டங்களில் நேற்று சனிக்கிழமை கையெழுத்திட்டுள்ளார் என சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் உக்ரைன் சேர வழிவகுப்பது உட்பட பல்வேறு சட்டங்கள் இதில் அடங்கும். சோவியத் யூனியனில் இருந்து உக்ரைன் சுதந்திரம் அடைந்து 33 ஆண்டுகள் நிறைவடையும் இன்றைய தினத்தில் ஜெலன்ஸ்கி இந்த தீர்மானத்தை எடுத்துள்ளார். 2022ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் உக்ரைன் மீதான மொஸ்கோவின் படையெடுப்பு தொடங்கியதில் இருந்து ரஷ்யா மீது போர் குற்றங்களை சுமத்தும் வகையில் வழக்குகளை தொடரப்படுவதற்கான வாய்ப்பாக உள்ள ரோம் சட்டத்தை உக்ரைன் அங்கீகரித்துள்ளது. மொஸ்கோவுடன் தொடர்புடைய மத அமைப்புகளை தடை செய்யும் சட்டத்திலும் ஜெலன்ஸ்கி கையெழுத்திட்டுள்ளார். உக்ரைனிய குடிமக்களுக்கு எதிரான குற்றங்களில் ஈடுபட்டதற்காக ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் மற்றும் முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் செர்ஜி ஷோய்கு உள்ளிட்ட ரஷ்ய அதிகாரிகளுக்கு சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் கைது உத்தரவுகளை பிறப்பித்துள்ளது. என்றாலும் பொதுமக்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தப்பட்டதாக குற்றச்சாட்டை ரஷ்யா மறுத்துள்ளது. இன்று நாங்கள் உக்ரைனின் 33வது சுதந்திர தினத்தை கொண்டாடுகிறோம். எதிரிகள் எங்கள் நிலத்திற்கு எதை கொண்டு வந்தாரோ அது இப்போது அவர்களின் வீட்டிற்கு திரும்பிவிட்டது என்று ஜெலன்ஸ்கி கூறியுள்ளார். ரஷ்ய படைகளுக்கு எதிராக உக்ரைனிய ராணுவத்தில் போராடும் வெளிநாட்டவர்களுக்கு உக்ரைனிய குடியுரிமையை வழங்கும் சட்டத்திலும் ஜெலன்ஸ்கி கையெழுத்திட்டுள்ளார். அடுத்து இந்தியா மற்றும் இலங்கைக்கு இடையே நடைபெறும் இருநாட்டு ராணுவங்களின் கூட்டு பயிற்சி திட்டமான மித்ர சக்தியின் 10வது ஆண்டு பயிற்சி நேற்றுடன் நிறைவடைந்துள்ளது. இரு நாட்டு ராணுவத்தின் இயங்குதன்மை, பரஸ்பர புரிதல்களை மேம்படுத்த இந்த பயிற்சி மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இலங்கையில் மதுரு ஓயா பகுதியில் உள்ள ராணுவ பயிற்சி பள்ளியில் கடந்த ஆகஸ்ட் 12 முதல் 2 வாரங்களாக இந்த பயிற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதில் இந்தியாவை சேர்ந்த 106 வீரர்கள் இந்த ராணுவ பயிற்சியில் பங்கேற்றனர். தொழில் முறையிலான மரியாதை, தனிப்பட்ட அனுபவங்களை பகிர்தல், சிறந்த பயிற்சி முறைகளை கற்றல் மற்றும் பாதுகாப்பு தொடர்பான உறவினை ஆழமாக்குதல் போன்றவற்றிற்காக இந்த பயிற்சி நடத்தப்படுவதாக இந்திய உயர் ஆணையம் தெரிவித்துள்ளது. அது மட்டுமின்றி நாடு கடந்த பயங்கரவாதத்தை எதிர்த்தல், கூட்டு நடவடிக்கைகள் மூலம் போர் திறன்களில் நிபுணத்துவத்தை வளர்த்தல் போன்றவற்றிற்கும் இந்த பயிற்சிகள் உதவும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மித்ர சக்தி பயிற்சி திட்டத்தின் முந்தைய பயிற்சிகள் வெற்றிகரமாக நடைபெற்றதால் இந்த முறை பயிற்சி திட்டங்கள் ஆயுத பயன்பாட்டு முறையிலிருந்து இருமுனை சேவை முறையாக மேம்படுத்தப்பட்டுள்ளது. இதன் மூலம் பயங்கரவாத அச்சுறுத்தல்கள் மற்றும் பொதுவான அச்சுறுத்தல்களிலிருந்து இரு நாடுகளையும் பாதுகாக்க உதவும் என்று கூறப்படுகிறது. அண்டை நாடுகளுக்கு முன்னுரிமை மற்றும் பிராந்தியத்தில் உள்ள அனைவருக்கும் பாதுகாப்பு மற்றும் வளர்ச்சி போன்ற கொள்கைகள் மற்றும் திட்டங்களின்படி இந்த ராணுவ பயிற்சி நடத்தப்பட்டதாக இந்திய உயர் ஆணையம் தெரிவித்துள்ளது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை காமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.